தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தனியார் கல்வி நிறுவன வளாகங்களில் மாணவர் தங்குமிடங்களுக்கு அனுமதி, சவுதி அரசு அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் அங்கீகாரம் பெற்ற தனியார் பள்ளி வளாகங்களுக்குள் மாணவர்களுக்கான குடியிருப்பு கட்டிடங்களை அமைக்க அரசு அனுமதி வழங்கியுள்ளது. நகராட்சிகள் மற்றும் வீடமைப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள புதிய விதிமுறைகளின்படி மாணவர் தங்குமிடங்கள் கல்வி நடைபெறும் கட்டிடத்திலிருந்து தனியாக அமைக்கப்பட வேண்டும். இந்த விதிமுறைகள் தனியார் துறையில் செயல்படும் சிறுவர் பள்ளிகள், மழலை பள்ளிகள், பள்ளிகள் மற்றும் கல்வி வளாகங்களுக்கு பொருந்தும். மேலும் மாணவர் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாணவருக்கும் ஒதுக்க வேண்டிய குறைந்தபட்ச நிலப்பரப்பை கட்டாயமாக பின்பற்ற வேண்டும் என அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. மழலை பள்ளிகள் ஒவ்வொரு மாணவருக்கும் குறைந்தது 4 சதுர மீட்டர் நிலப்பரப்பு வழங்கப்பட வேண்டும். கல்வி வளாகங்களில் இது 5 சதுர மீட்டர் வரை அதிகரிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புதிய விதிகள் பாதுகாப்பு, கட்டிட தரநிலைகள் மற்றும் நகர்ப்புற திட்டமிடலை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முடிவு மாணவர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் மேம்பட்ட கல்வி சூழலை உருவாக்கும் முக்கிய நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.